ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகள் அவைகள்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி வருது, பிறர் ஏவி விடக்கூடிய செய்வனை கோளாறுகள், பில்லி சூனியம், மருந்து, இது போன்ற தீய சக்திகள் எல்லாம் எப்படி நம்ம வீட்டுக்குள்ளார நுழையும், அது நுழையிற இடம் எப்படி என்பதெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது தீவினை சக்திகள் வீட்டுக்குள் நுழையணும் அப்படின்னா வீட்டினுடைய தென்மேற்கு திசை பாதிப்படைந்திருந்தால் வீட்டினுடைய தென்மேற்கு மூலை தான் கன்னி மூலை, அதுதான் நிருதி மூலை என்று சொல்வார்கள். அப்படி உங்கள் வீட்டில் தீய சக்தி இருக்குது, நடமாட்டம் இருக்குது, ஓட்டம் இருக்குது, யாரையாவது பிடிச்சி அமுக்குது, இல்லை என்றால் நம்ம குடும்பத்தில் அடிக்கடி வைத்திய செலவுகள் வருது, வயிறு ஊதிக்கிட்டே போகுது, வயிறு சருமான தொந்தரவு இருக்குது, இப்படி இருந்தாலும் கிரக பீடைகளோடு சேர்ந்து நமக்கு கிரகங்கள் தான் நமக்கு தீவினைகளை கொடுக்குது. அந்த தீவினைகள் உள்ளே வந்து நம்மை இம்சப்படுத்தணும் அப்படின்னா நம்ம வீடு ரொம்ப பாதுகாப்பு கவசமாக இருக்கணும். ஒரு வீட்டில் தென்மேற்கு திசையில் திறப்புகள் இருந்தால் அது ராகுவினுடைய ஆதிக்கமுடையது. ராகு என்பது அமானுஷ்யமான சக்திகள், இறந்து போன ஆவிகள், பிறரால் ஏவி விடப்பட்டவைகள், ஏவல்கள், பில்லி சூனியங்கள், இவைகள் எல்லாம் ஒரு வீட்டில் தென்மேற்கு திசைக்குள் வழிதான் நுழையும். அதே நேரத்தில் நாம் வழிபடக்கூடிய தெய்வங்களும் சுலபமாக ஒன்று என்று கணக்கிட்டு விட முடியாது. சில கெட்ட சக்திகளும் கூட கண்ணுக்கு தெரியாது, யூகிக்க முடியாது. அவைகளும் நல்ல சக்திகளைப் போல வந்து நம்மை பயமுறுத்த ஆரம்பிக்கும். அதனால் கண்ணுக்கு தெரியாத தீவினைகள், கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியம் போன்ற ஏதாவது ஒரு கெட்ட சக்தி இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் நான் சொல்கிற இந்த இந்த செயலை செய்தால் போதும், நூறு சதவீத நன்மை உண்டாகும். அதே நேரத்தில் நமக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது, அதை அலசி ஆராய்ந்து பார்க்க முடியல. அதனால் பொறுப்பை உணர்ந்து உங்கள் குடும்பத்தில் ஒருவராக சொல்லுகின்றேன். இந்த பதிவு மூலம் ஒரு பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. அதாவது எட்டி மர குச்சி, எட்டி மர பட்டை, எட்டி மர காய், எட்டி மரத்தினுடைய வேர், அதனுடைய மண், அதற்கு அவ்வளவு சக்தி உண்டு. எட்டி பழம் ரொம்ப கசக்கும். எட்டி மர பழ பழ பழத்தை இந்த கரச்சாங்குருவின்னு ஒரு குருவி இருக்கும், ராத்திரியில் கரச்சு கச்சு கச்சுன்னு கத்தும். அந்த கரச்சாங்குருவி அந்த பழத்தை சாப்பிடும். அது பறந்து போகும்போது அதனுடைய நிழல் கீழே விழுகும் பாருங்க. அப்போ அந்த நேரத்தில் ஒரு நாகப்பாம்பு போச்சுன்னா எட்டி மர பழத்தையும் காயையும் சாப்பிட்டு வாழக்கூடிய கரச்சாங்குருவியினுடைய நிழல் பூமியில் விழுகிற பொழுது அந்த வழியாக போகிற பாம்பு கட்டுப்பட்டு அப்படியே நிற்கும். இதெல்லாம் ரகசியம்.
அப்போ என்னாகும்? எந்த விதமான நச்சுத்தன்மையும் ராகுவினால் கட்டுப்படக்கூடிய ஒரே பொருள் எட்டி மரம். ஆனால் எட்டி மரத்தை வீட்டில் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எட்டி மர குச்சியை நாம் என்ன பண்ணணும்னா, ஒரு நல்ல மஞ்சள் துணியில் எட்டி மர காய் கிடைக்கும். இப்போ மரங்கள்லாம் பார்க்குறதுக்கு அரிதாக போச்சு. அந்த குச்சிகளை எல்லாம் என்ன செய்யலாம்னா, வேர்கள் எல்லாம் ஒரு கடையில் கிடைக்காதனால நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி அதோட ஒரு வசம்போ அதோட ஒரு விரலி மஞ்சள் கொஞ்சம் தர்ப்பை புல்லை நுணுக்கி அதை உள்ளே போடணும். அதை போட்டு அதை ஒரு துணியில் கட்டி நான்கு திசையிலையும் கட்டி விடலாம். தென்மேற்கு திசையில் கட்டிடணும். அப்போ எட்டி மரத்திலிருந்து ஒரு பொருள் நம்ம வீட்டில் இருந்தாலும் கெட்ட சக்தி கட்டாயம் வெளியேறிவிடும். வீட்டுக்குள் கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்தியும் அது இருக்கணும். ஆனால் அந்த எட்டி மர காயும் அது மாதிரி இருந்துச்சுன்னா அது விஷம். அதனால் குழந்தைகள் கையில் படாமல் பார்த்துக்கணும். அதனால் அது விஷத்தன்மை உடையது, மறந்துடக்கூடாது. எட்டி மரத்தினுடைய சக்தி அதிலும் நிரம்பி இருக்கிறது. உங்களுக்கு எட்டி மர கொட்டை, எட்டி மரப்பட்டை, எட்டி மர குச்சி, எட்டி மர வேர், இதில் எது கிடைத்தாலும் மஞ்சள் நிற துணியில் முடிந்து கண்ணுக்கு தெரியாத இடத்தில் வைப்பது வீட்டிற்கு மிகவும் நல்லது. செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம்.